ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கறது இப்போ என்னன்னா sweet ஏரியா ஈரோடு. நம்ம என்னென்ன இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அஞ்சே நிமிஷத்துல சூப்பரான ஒரு sweet செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே பிடிச்சது, சரிங்களா? இதுதான் bread bread halwa. வெறும் வெறும் அஞ்சே நிமிஷம் போதும், சரிங்களா? நாங்கள் தொடர்ந்து வீடியோவை பாருங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம என்ன பண்ண போறோம்னா, பிரெட்டை வந்து நாலு பீஸாக கட் பண்ணி எடுக்க போகிறோம், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், bread அப்படி பாருங்க, சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டோம். சூப்பராக இருக்கு. சில பேர் அப்படியே போடுவாங்க, நம்ம வந்து அந்த மாதிரி செய்யறதில்ல. நம்ம போகிறது தனி விதமாக இருக்கும். பாருங்க, சூடு இருந்துக்குது. அடுத்தது அதுக்கு வந்து ஜீரா சிரப்பு ரெடி பண்ணுவாங்க. பாருங்க, ஜீரா சிரப்பு, சர்க்கரை தண்ணி இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு. இது வந்து மொத்தமாக ஒரு ஒன்றரை கிலோ சர்க்கரை போதும். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த கோல்டன் கலராக இருக்கு பாருங்க. இது போதுமானதுதான். அப்படியே முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, வறுத்து எடுத்தாச்சு. லைட்டாக அந்த எண்ணெய் ட்ரை ஆனோன்னா அப்படியே லைட்டாக அந்த எண்ணெய் ட்ரை ஆகிட்டு பாருங்க. அப்படியே எடுத்து இந்த ஜீரால போட்டு முக்கிடலாம். இது அப்படியே ஊறட்டும். எல்லாம் காய வச்சாச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுகர்லெஸ், சுத்தமாக சுகரே இருக்காது. கோவா. பாருங்க, அதான் இது கோவாவும் இந்த bread மிக்ஸ் ஆனால் போதுமாங்க. சூப்பரான bread halwa இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரெட்டெல்லாம் உடையணும், உடஞ்சிரும். ஈரலெல்லாம் ஒரு நல்லா கசகசன்னு bread halwa ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு என்னென்ன போடுறோம் பாருங்க. ஏலக்காய் தூள், நெய், நெய் ஒரு அரை கால் லிட்டர், முந்திரி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க bread halwa எப்படி இருக்குன்னு. இதுக்கு இன்னும் பாதாம் பிஸ்தா எல்லாம் சீவி போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க பாதாம் பிஸ்தா எப்படி சூப்பராக சீவியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க bread halwa எப்படி இருக்கு. ஃபுல்லாக வீடியோ பாருங்க, அப்புறம் தெரியும் உங்களுக்கு என்ன ஏதுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் bread halwaவோடைய ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. எப்படின்னு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஓகே பாய். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை நிறைய பக்கம் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து என்ன வீடியோ போதும் நீங்களே கமெண்ட் பண்ணுங்க. Okay bye.